அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் விக்னேஷ். நாம் தமிழர் கட்சியிலேருந்து வரேன். சென்னை முகவரி. அதாவது இல்லை, திட்டத்தை குறித்து அதை விளக்கி பேசினார்கள் அலுவலகத்தில் சேர்ந்தவங்க. அவங்க சொன்னப்பெல்லாம் வந்துட்டு இதுலேருந்து எந்த விதமான சுற்றுச்சூழல் மாசும் ஏற்படாது, எந்த விதமான துளி அளவு சுற்றுச்சூழல் மாசும் ஏற்படாதுன்னு சொன்னாங்க. ஒரு 10 ஸ்லைடு தாண்டி அவங்களே சுற்றுச்சூழல் மாசு ஏற்படும் போது அதற்கான செலவினங்கள்னு ஒரு ஸ்லைடு வச்சுருந்தாங்க. அப்போ அதுவே ஒரு முரணாக இருக்குது. எந்த மாசுமே ஏற்படாததுக்கு கோடிக்கணக்கில் செலவு செய்து என்விரான்மெண்டல் டேமேஜஸ்க்கான அந்த காஸ்ட் எதுக்கு அவங்க செலவு பண்ணுறாங்கங்கிறத அவங்க சொல்லணும். அப்போ அடிப்படையில் அவர்கள் தரப்பிலிருந்து சொல்லக்கூடிய குறைந்தபட்ச மாசு ஏற்படுங்கிறதையாவது வெளிப்படையாக அந்த இடத்துல சொல்லியிருக்கணும்னு நான் சொல்கிறேன். அடுத்து ஒரு தேவை பாதிப்பு அளவீடு இருக்குது, ரிஸ்க் நீட் ப்ரொபோர்ஷன். எந்த திட்டம் வந்தாலும் அந்த திட்டத்தினால் ஒரு குறைந்தபட்ச பாதிப்பு ஏற்படும். அந்த பாதிப்பு இங்கே குறைந்தபட்சம் இருக்காங்கிறது ஒரு முரண் தான். அப்போ அந்த குறைந்தபட்ச பாதிப்பும் தேவை அதிகப்படியாக இருக்குது, ரொம்ப அடிப்படை தேவையாக இருக்குது. அப்போ இந்த பாதிப்பை நம்ம அதோட சமன் கட்டிடலாம், இந்த பாதிப்பை தாண்டி தேவை அதிகமாக இருக்குன்னு நீங்கள் நிறுவனீங்கன்னா சரின்ட்டு நம்ம அதை ஒரு தர்க்கத்துக்காகவது கொண்டு வந்து பரிசீலிக்கலாம். அந்த தேவையே இங்கே கிடையாது அப்படிங்கிறது தான் முதல் கருத்து என்னுடையது. அதாவது மின்மிகை மாநிலமாக தமிழ்நாடு இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம், நான் நம்புகிறேன். அப்படி மின்மிகை மாநிலமாக தமிழ்நாடு இருக்கும்போது கூடுதலாக மின் உற்பத்திக்கு என்ன தேவை இருக்கிறது அப்படிங்கிறது முதல் கேள்வி. இப்போ அனல் மின் நிலையங்களின் வழியாக நமக்கு கிடைக்கக்கூடிய மின்சாரம் பற்றி மட்டுமே பார்ப்போம். 3330 மெகாவாட் கூடுதலாக 2780 மெகாவாட் அளவில் விரிவாக்கம் அளவுக்கு கூடிய ஏற்கனவே நிலுவையில் நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய மின்சார உற்பத்தி திறன் இருக்குது. அனல் மின் நிலையங்கள் மூலமாக மட்டுமே நான் சொல்கிறேன். இதில் கடந்த ஆண்டு 67 விழுக்காடு தான் முழுமையாக நம்ம வந்துட்டு இருக்கக்கூடிய அளவில் செயல்படுத்தி இருக்கோம். அப்போ செயல்படுத்தாத அளவே நம்மள்கிட்ட வந்துட்டு 1480 20 மெகாவாட் அளவு இருக்குது. அப்போ இந்த செயல்படுத்தாத திறனை செயல்படுத்தினாலே இப்போ இவங்க முன்மொழிஞ்சிருக்கிற ETPS expansion மாதிரி 2 மடங்கு அளவு நம்ம உற்பத்தி பண்ணலாங்கிறப்போ இந்த திட்டத்தின் மூலமாக தான் அந்த தேவையை அடைவேன் அப்படிங்கிறது ஏற்புடையதா இல்லை. இது ஒரு கருத்து. அடுத்து வந்துட்டு எப்போதுமே வந்துட்டு ஒரு அரசு நடத்தக்கூடிய இந்த போன்ற தொழிற்சாலைகள் நிறுவனங்கள் ஒரு மாடல் எம்ப்ளாயராக இருக்கணும் அப்படின்னு சட்டத்தில் சொல்லுவாங்க. நான் அதனுடைய நீட்சியாகவே சொல்கிறேன், they should also be an model complier. சட்ட விதிகளை பின்பற்றுவதில், அரசு நிர்ணயித்த அரசு வெளியிட்ட சட்ட விதிகளை பின்பற்றுவதில் அரசு நடத்தக்கூடிய நிறுவனங்கள் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணும். அப்படி இல்லைங்கிறது தான் ஒரு வருத்தமான ஒரு பதிவாகவும் இருக்குது. அப்போ ஏற்கனவே இருக்கக்கூடிய அரசு நடத்தக்கூடிய அனல் மின் நிலையங்கள் 100 விழுக்காடு அரசு நடைமுறைப்படுத்திய சட்ட விதிகளை பின்பற்றுதா அப்படின்னு கேட்டால் அதுவும் இல்லை. அப்போது 2019 ஏப்ரலிருந்து மார்ச் 2022 இந்த இடைப்பட்ட காலத்தில் எடுக்கப்பட்ட தரவுகள் படி மட்டும் 1071 நாட்களில் 791 நாட்கள் அளவுக்கு அதிகமான காற்று மாசை இந்த தமிழ்நாடு அரசிற்கு உட்பட்ட வடசென்னை அனல் மின் நிலையமே வெளியிட்டிருக்கு. அப்போ விதிகளை மீறும்போது அது வேற திட்டம், இது வேற திட்டம் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் வந்துட்டு அது பின்னாடி இருக்கிறது ஒரே நிறுவனத்தை நிர்வகிக்கக்கூடியவர்கள், ஒரே கட்டமைப்பு அப்படிங்கிறப்போ அதனுடைய தாக்கத்தையும் இதில் எடுத்துருக்கணும் அப்படிங்கிறது ஒரு கருத்து. இறுதியாக வந்துட்டு இந்த சுற்றுச்சூழல் தாக்க ஆய்வு அறிக்கை, அதை நான் இப்போ வந்தப்போ கூட அதனுடைய மாதிரி ஏதாவது இருக்கான்னு நான் கேட்டிருந்தேன். ஏன்னா ஆன்லைனில் அவங்க வெளியிட்டதோடைய படிச்சுட்டு நம்ம வரோம். அதை இங்கே பார்வைக்கு வச்சுருக்காங்களான்னு கேட்டிருந்தேன், இங்கே வச்சிடல. அதை ஆன்லைன்லேருந்து எடுத்ததின்படி நான் சொல்கிறேன். இல்லை இல்லை, யார் வேணாலும் எவ்வளோ நேரம் வேணாலும் பேசலாம். பொதுமக்கள் அனைவருக்கும் அந்த வாய்ப்பும் இருக்குது. எல்லாரும் வந்து பேசுங்கன்னு தான் நானும் சொல்கிறேன். இப்போ அந்த ஆய்வறிக்கையை நான் படித்து பார்க்குறேன். இங்கே இருக்கக்கூடிய திட்டத்தை முன்மொழிபவர்கள்ட்ட நான் அதை சொல்கிறேன். அந்த ஆய்வறிக்கையினுடைய
கொஞ்சம் அமைதியா இருங்க. இல்ல, கொஞ்சம் அமைதியா
இல்லை, நான் பேசுவதற்கு அனைவருக்குமான வாய்ப்புண்டு.
அமைதியா இருங்க.
என்னுடைய கருத்தை நான் முழுசா யார் மீதும் நான் குற்றம் சுமத்தாம நான் இங்க பேசிட்டு போக வந்திருக்கேன்.
அமைதியா இருங்க.
இல்ல, இது நீங்க இந்த மாதிரி பண்ணீங்கன்னா இந்த திட்டத்தையே முன்னெடுக்க முடியாது. சுற்றுச்சூழல் அனுமதிக்கான பொதுமக்கள் கருத்து கேட்பு கூட்டம் அமைதியான முறையில் நடைபெறவில்லை என்றால் அதையே ஒரு காரணமா வச்சு சுற்றுச்சூழல் அனுமதி மறுக்கப்படலாம். அதையும் இந்த இடத்துல நான் பதிவு செய்ய விரும்புறேன்.
ஹலோ,
மாண்பமை ஆட்சித்தலைவர், அது மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு இந்த கோரிக்கை நான் வைக்கிறேன்.
ஒரு நிமிஷம் தம்பி, ஒரு நிமிஷம். இப்போ இது கருத்து கேட்க தான் வச்சிருக்காங்க கூட்டம். அவருடைய கருத்தை அவர் சொல்றாரு, அவர் சொல்லிட்டு போக போறாரு. அதுக்கப்புறம் உங்களுக்கு யார் யாருக்கு வேணுமோ அந்த கருத்தை சொல்லுங்க. அதுல கத்துறதுல ஒன்றும் இல்லை. அவர் சொல்றது அவருடைய கருத்து. நீங்க இப்போ எனக்கு முன்னாடி, இதுக்கு முன்னாடி புண்ணியமூர்த்தி அண்ணன் பேசினாரு. புண்ணியமூர்த்தி அண்ணன் சொல்லும் போது சொன்னாரு, எங்களுக்கு இந்த திட்டம் வேணும், மக்கள் பயன்பாட்டுக்கு வேணும், மக்களுக்கு போதாத கரண்ட் இருக்குது, மின்சாரம் பத்தல, இந்த பிளான்ட் போட்டால் கரண்ட். அவர் எனக்கு முன்னாடி போய் இவர் பேசினது போல குறையில்லா மின்சாரம் வழங்க வேண்டும். அது மாதிரி குறையில்லாத மின்சாரம் வழங்குவதற்கு, தடையில்லாத மின்சாரம் வழங்குவதற்கும் உறுதுணையாக இருக்கும் இந்த பிளான்ட் அப்படின்னு நீங்கள் சொல்றீங்க. இப்போ என்ன, அவருடைய கருத்தை அவர் சொல்லிட்டோம். மற்றவங்க அவங்கவுங்க கருத்தை சொல்லிட்டு போன பிறகு எடுக்க போகிறது கவர்மெண்ட்டு, அரசாங்கம், தமிழ்நாடு அரசாங்கம். அதனால் நீங்கள் ஒன்றும் யோசிக்க வேண்டியதில்லை. அவருடைய கருத்தை சுதந்திரமாக சொல்கிறதுக்கு விடுங்க, சரிங்களா? யாருக்கு எதுவும் பேச வேணாம், அமைதியாக இருங்க, முடிஞ்சிடும்.
நன்றி. அதாவது சுற்றுச்சூழல் தாக்க ஆய்வு மதிப்பீட்டு அந்த அறிக்கை உருவான ஆண்டு 2019. அதுக்கு இந்த பேஸ்லைன் டேட்டா
சுருக்கமா பேசுங்க ஐயா தம்பி, கொஞ்சம் சுருக்கமா பேசுங்க.
இல்லை, அவங்க சொல்றது புரியுது, சுருக்கமாக பேசுங்கன்னு.
ஆமா,
ஆனால் சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு அறிவிக்கை 2006 படி யார் எவ்வளவு நேரம் பேசினாலும் பேசணுங்கிறது தான் விதி. 5 நாட்களுக்கு மேலே போன பொதுமக்கள் கருத்து கேட்பு கூட்டம்லாம் இருக்கு சார், இருக்கு. 5 நாட்களுக்கு மேலே போய் 6வது நாள் தொடரலன்னு சொல்லி அதையே காரணமாக வச்சு சுற்றுச்சூழல் அனுமதி மறுக்கப்பட்ட நிகழ்வுகளும் இருக்கு. அதனால இது முடிச்சிடுறேன், நான் முடிச்சிடுறேன். சூழலியல் தாக்க ஆய்விட்ட அறிக்கை 2019, அது டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் 2018 முன்மொழிஞ்சு 21வது மாதம் 2019 ஆண்டு கிடைத்திருக்கு. அந்த ஆண்டு கிடைத்த டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் படி தான் இந்த ஆய்வீட்டு அறிக்கையை அவங்க செஞ்சுருக்காங்க. அந்த டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ்க்கு காலாவதி 3 வருஷம் தான் அது வந்துட்டு செல்லுபடி ஆகும். 3 வருஷம் தாண்டி செல்லுபடி ஆகாத ஒரு டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் பேஸ் பண்ணி ஒரு இஏஏ ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அந்த இஏஏ ரிப்போர்ட்டே செல்லுபடி ஆகாது. அது வந்துட்டு ஒரு இன்வேலிட் வாய்டான ரிப்போர்ட். அந்த ரிப்போர்ட்டை வச்சுட்டு அனுமதி வாங்கவும் முடியாது. அந்த ரிப்போர்ட் அடிப்படையிலான சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீடு ஆய்வறிக்கைக்கான ஒரு பொதுமக்கள் கருத்து கேட்பு கூட்டம் நடக்கிறதும் சரியானது அல்ல. அப்போ அந்த ரிப்போர்ட்டினுடைய செல்லுபடி தன்மையையே நான் கேள்விக்குள்ளாக்குகிறேன். அதுவும் ஒரு கருத்தா இந்த இடத்துல பதிவு செய்யப்பட நினைக்கிறேன். ரொம்ப குறிப்பிட்டு சொல்லணும்னா அந்த இஐஏ ரிப்போர்ட்டோட பேஜ் நம்பர் 78, 41, 80, 121, 177, 339, 486, 489, 695 இந்த பக்கம் எல்லாத்துலேயும் 2019ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகள் இருக்கு. பக்கம் 82, 68, 121, 122, 207, 210, 374, 488 வரைக்கும் இந்த எல்லா பக்கங்கள்லையும் 218ஆம் ஆண்டு எடுக்கப்பட்ட ஆய்வுகள் தான் இருக்கு. அப்போ அது ஒரு செல்லுபடியாகாத ஒரு இஏஏ ரிப்போர்ட், அதன் அடிப்படையில் அனுமதி வழங்கக்கூடாது அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல பதிவு செஞ்சுக்கிறேன். நன்றி.